TNPSC பொதுதமிழ் 7ஆம் வகுப்பு இயல் 6 கலைவண்ணம். தலைப்பு 1 ஒரு வேண்டுகோள். நம்பர் 1 கலை உலக பிருமாக்களே மண்ணின் வனப்புக்கு என தொடங்கும் பாடலின் ஆசிரியர் யார்? ஆன்சர் தேனரசன். நம்பர் 2 பொருத்துக. ஏ பிருமாக்கள் ஆன்சர் படைப்பாளர்கள். பி நெடி ஆன்சர் நாற்றம். சி மழலை ஆன்சர் குழந்தை. டி வனப்பு ஆன்சர் அழகு. இ பூரிப்பு ஆன்சர் மகிழ்ச்சி. எஃப் மேனி ஆன்சர் உடல். நம்பர் 5 மண் வாசல் என்ற நூலை எழுதியவர் யார்? ஆன்சர் தேனரசன். நம்பர் 6 வெள்ளை ரோஜா என்ற நூலை எழுதியவர் யார்? ஆன்சர் தேனரசன். நம்பர் 7 பெய்து பழகிய மேகம் என்ற நூலை எழுதியவர் யார்? ஆன்சர் தேனரசன். நம்பர் 8 மயிலும் மானும் வனத்திற்கு டேஷ் தருகின்றன. ஆன்சர் வனப்பு. நம்பர் 9 மிளகாய் வற்றலின் டேஷ் தும்மலை வரவழைக்கும். ஆன்சர் நெடி. நம்பர் 10 அன்னை தான் பெற்ற டேஷ் சிரிப்பில் மகிழ்ச்சி அடைகிறார். ஆன்சர் மழலையின். நம்பர் 11 வனப்பில்லை என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது? ஆன்சர் வனப்பு கூட்டல் இல்லை. தலைப்பு 2 கீரை பாத்தியும் குதிரையும். நம்பர் 1 ஒரே பாடலில் இரண்டு பொருள் தோன்றும்படி பாடப்படுவது? ஆன்சர் இரட்டுற மொழிதல். நம்பர் 2 இரட்டுற மொழிதலின் வேறு பெயர் என்ன? ஆன்சர் சிலேடை. நம்பர் 3 கட்டி அடிக்கையால் கால்மாறி பாய்கையால் வெட்டி மறிக்கின்ற மேன்மையால் முட்டப்போய் என்ற பாடலை இயற்றியவர் யார்? ஆன்சர் காளமேக புலவர். நம்பர் 4 பொருத்துக. ஏ வன்கீரை ஆன்சர் வளமான கீரை. பி முட்டப்போய் ஆன்சர் முழுதாக சென்று. சி பரி ஆன்சர் குதிரை. டி கால் ஆன்சர் வாய்க்கால். நம்பர் 5 மறித்தல் என்ற சொல்லின் பொருளை காண்க. ஆன்சர் தடுத்தல். நம்பர் 6 காளமேக புலவரின் இயற்பெயர் எது? ஆன்சர் வரதன். நம்பர் 7 வரதன் மேகம் மழை பொழிவது போல கவிதைகளை விரைந்து பாடுவதால் டேஷ் என்று அழைக்கப்பட்டார். ஆன்சர் காளமேக புலவர். நம்பர் 8 திருவானைக்கா உலா என்ற நூலை எழுதியவர் யார்? ஆன்சர் காளமேக புலவர். நம்பர் 9 சரஸ்வதி மாலை என்ற நூலை எழுதியவர் யார்? ஆன்சர் காளமேக புலவர். நம்பர் 10 பரபிரம்ம விளக்கம் என்ற நூலை எழுதியவர் யார்? ஆன்சர் காளமேக புலவர். நம்பர் 11 சித்திரமடல் என்ற நூலை எழுதியவர் யார்? ஆன்சர் காளமேக புலவர். நம்பர் 12 ஏற பரி ஆகுமே என்னும் தொடரில் பரி என்பதன் பொருள்? ஆன்சர் குதிரை. நம்பர் 13 பொருந்தாத ஓசை உடைய சொல். ஆன்சர் திரும்புகையில். நம்பர் 14 வன்கீரை என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது? ஆன்சர் வன்மை கூட்டல் கீரை. நம்பர் 15 கட்டி கூட்டல் அடித்தல் என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல்? ஆன்சர் கட்டியடித்தல்.
தலைப்பு 3, பேசும் ஓவியங்கள். நம்பர் 1, ஆயக்கலைகள் எத்தனை வகைப்படும்? ஆன்சர் 64. நம்பர் 2, காண்போரின் கண்ணையும் கருத்தையும் கவர்ந்திழுக்கும் ஆற்றல் எந்த கலைக்கு உண்டு? ஆன்சர் ஓவியக்கலை. நம்பர் 3, பழங்கால மனிதர்கள் ஓவியங்கள் வரைய தொடங்கிய இடம் எது? ஆன்சர் குகை. நம்பர் 4, பழங்காலத்தில் ஓவியங்களுக்கு எத்துகள்களை கொண்டு வண்ணம் தீட்டப்பட்டது? ஆன்சர் மண், கல். நம்பர் 5, தஞ்சை பெரிய கோவிலில் யாருடைய வாழ்க்கை நிகழ்வுகள் ஓவியமாக வரையப்பட்டுள்ளது? ஆன்சர் சுந்தரர். நம்பர் 6, ஓவியம் வரைய பயன்படும் துணியை என்ன பெயரில் அழைத்தனர்? ஆன்சர் அனைத்தும் சரி. நம்பர் 7, சீவக சிந்தாமணி காப்பியத்தில் யார் யானையைக் கண்டு அஞ்சிய காட்சியை சீவகன் துணியில் வரைந்ததாக கூறப்பட்டுள்ளது? ஆன்சர் குணமாலை. நம்பர் 8, துணி ஓவியங்களின் தற்போது என்ன பெயரில் அழைக்கப்படுகிறது? ஆன்சர் கலம்காரி ஓவியம். நம்பர் 9, கலம்காரி ஓவியங்கள் தற்போது எம் மாநிலங்களில் வரையப்படுகிறது? ஆன்சர் ஆந்திரா மற்றும் தமிழ்நாடு. நம்பர் 10, புனையா ஓவியம் கடுப்புனைவில் என்ற பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் எது? ஆன்சர் நெடுநல்வாடை. நம்பர் 11, புனையா ஓவியம் புறம் போந்தன்ன என்ற வரி இடம்பெற்ற நூல் எது? ஆன்சர் மணிமேகலை. நம்பர் 12, முற்காலத்தில் மன்னர்களின் ஆணைகளையும் அரசு ஆவணங்களையும் எதில் பொறிப்பது வழக்கம்? ஆன்சர் செப்பேடு. நம்பர் 13, ஓவியங்கள் குறித்து அறிந்தோர் அறியாதவர்களுக்கு விளக்கி கூறினர் என்ற செய்தி இடம்பெற்றுள்ள நூல் எது? ஆன்சர் பரிபாடல். நம்பர் 14, இன்ன பல பல எழுத்துநிலை மண்டபம் துன்னுநர் சுட்டவும் சுட்ட அறிவுறுத்தவும் என்ற பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் எது? ஆன்சர் பரிபாடல். நம்பர் 15, தந்த ஓவியங்கள் எந்த மாநிலத்தில் அதிகமாக காணப்படுகிறது? ஆன்சர் கேரளா. நம்பர் 16, கண்ணாடியில் ஓவியம் வரைபவர்கள் எங்கு மிகுதியாக உள்ளனர்? ஆன்சர் தஞ்சாவூர். நம்பர் 17, தற்காலத்தில் பரவலாக பயன்பாட்டில் இருக்கும் ஓவியம் எது? ஆன்சர் சுவர் ஓவியம். நம்பர் 18, கோட்டோவியங்கள், வண்ண ஓவியங்கள், நவீன ஓவியங்கள் என பல வகையான வடிவங்களில் காணப்படும் ஓவியம் எது? ஆன்சர் தாள் ஓவியம். நம்பர் 19, அரசியல் கருத்துக்களை எளிமையாக விளக்குவதற்கு பயன்படும் ஓவியம் எது? ஆன்சர் கருத்துப்பட ஓவியம். நம்பர் 20, இந்தியா என்ற இதழில் கருத்துப்பட ஓவியத்தை முதன் முதலில் வெளியிட்டு கருத்துப்படங்களை தமிழில் அறிமுகப்படுத்தியவர் யார்? ஆன்சர் பாரதியார். நம்பர் 21, கருத்துப்பட ஓவியத்தின் மற்றொரு வடிவம் எது? ஆன்சர் கேலி சித்திரம். நம்பர் 22, மனித உருவங்களை விந்தையான தோற்றங்களில் நகைச்சுவை தோன்றும்படி வரைவதையே டேஷ் என்பர். ஆன்சர் கேலி சித்திரம். நம்பர் 23, ஓவியத்தின் வேறு பெயர் என்ன? ஆன்சர் அனைத்தும் சரி. நம்பர் 24, ஓவியம் வரைபவர்களின் வேறு பெயர் என்ன? ஆன்சர் அனைத்தும் சரி. நம்பர் 25, ஓவிய கூட்டத்தின் வேறு பெயர் என்ன? ஆன்சர் அனைத்தும் சரி. நம்பர் 26, ஐரோப்பிய கலை நுணுக்கத்துடன் இந்திய கதை மரபுகளை இணைத்து ஓவியங்களில் புதுமைகளை புகுத்தியவர் யார்?
Answer Raja Ravi Varma. Number 27, நாட்காட்டி ஓவியம் வரையும் முறையின் முன்னோடிகளில் ஒருவராக கருதப்படுபவர் யார்? Answer Kondaiya Raju. Number 28, நாட்காட்டி ஓவியங்களை டேஷ் என்றும் அழைப்பர். Answer bazaar painting. Number 29, குகை ஓவியங்களில் வண்ணம் தீட்ட பயன்பட்ட பொருள்களில் ஒன்று. ஆன்சர் மண் துகள். நம்பர் 30, நகைச்சுவை உணர்வு வெளிப்படுமாறு வரையப்படும் ஓவியம். ஆன்சர் கேலி சித்திரம். நம்பர் 31, கோட்டோவியம் என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது? ஆன்சர் கோட்டு குட்டல் ஓவியம். நம்பர் 32, செப்பேடு என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது? ஆன்சர் செப்பு குட்டல் ஏடு. தலைப்பு 4, தமிழ் ஒளிர் இடங்கள். நம்பர் 1, இந்தியாவில் உள்ள தொன்மையான நூல்களுள் ஒன்று எது? Answer Thanjai Saraswathi Mahal. Number 2, Thanjai Saraswathi Mahal நூலகம் எந்த ஆண்டு முதல் இயங்கி வருவதாக கல்வெட்டு கூறுகிறது? ஆன்சர் கிபி 1122. நம்பர் 3, செம்மொழியாகிய தமிழுக்கு ஒரு பல்கலைக்கழகம் அமைய வேண்டும் என்ற எண்ணத்தில் தோற்றுவிக்கப்பட்ட பல்கலைக்கழகம் எது? ஆன்சர் தஞ்சாவூர் தமிழ் பல்கலைக்கழகம். நம்பர் 4, தஞ்சாவூர் தமிழ் பல்கலைக்கழகம் தோற்றுவிக்கப்பட்ட ஆண்டு? ஆன்சர் 1981. நம்பர் 5, வானத்தில் இருந்து பார்க்கும் பொழுது தமிழ்நாடு என தெரியும் வகையில் கட்டப்பட்ட அமைப்பு உள்ள பல்கலைக்கழகம் எது? ஆன்சர் தஞ்சாவூர் தமிழ் பல்கலைக்கழகம். நம்பர் 6, தஞ்சாவூர் தமிழ் பல்கலைக்கழகத்தில் உள்ள புலங்களின் எண்ணிக்கை? ஆன்சர் 5. நம்பர் 7, தஞ்சாவூர் தமிழ் பல்கலைக்கழகத்தில் எத்தனை துறைகள் உள்ளன? ஆன்சர் 25. நம்பர் 8, இந்திய ஆட்சிப்பணி பயிற்சியாளர்களுக்கு தமிழ்மொழி பயிற்சியை எந்த பல்கலைக்கழகம் வழங்குகிறது? ஆன்சர் தஞ்சாவூர் தமிழ் பல்கலைக்கழகம். நம்பர் 9, உலகின் பல்வேறு நாடுகளைச் சேர்ந்த ஏராளமான மாணவர்கள் எங்கு கல்வி கற்று வருகின்றனர்? ஆன்சர் தஞ்சாவூர் தமிழ் பல்கலைக்கழகம். நம்பர் 10, உவேசா நூலகம் சென்னையில் தொடங்கப்பட்ட வருடம்? ஆன்சர் 1942. நம்பர் 11, உவே சாமிநாதர் நூலகத்தில் எத்தனை ஓலைச்சுவடி மற்றும் எத்தனை தமிழ் நூல்கள் உள்ளது? ஆன்சர் 2128, 2941. நம்பர் 12, கீழ்த்திசை சுவடி நூலகம் தொடங்கப்பட்ட வருடம்? ஆன்சர் 1869. நம்பர் 13, கீழ்த்திசை சுவடி நூலகம் தற்போது அண்ணா நூற்றாண்டு நூலகத்தின் எந்த தளத்தில் இயங்கி வருகிறது? ஆன்சர் 7. நம்பர் 14, கன்னிமாரா நூலகம் சென்னையில் தொடங்கப்பட்ட ஆண்டு? ஆன்சர் 1896. நம்பர் 15, தமிழ்நாட்டின் மைய நூலகம் எது? ஆன்சர் அண்ணா நூற்றாண்டு நூலகம். நம்பர் 16, கன்னிமாரா நூலகத்தில் எத்தனை லட்சத்திற்கும் மேற்பட்ட நூல்கள் உள்ளது?
ஆன்சர் 6 லட்சம். நம்பர் 17, இந்தியாவில் வெளியிடப்படும் புத்தகங்கள், நாளிதழ்கள், பருவ இதழ்கள் ஆகியவற்றின் ஒரு பிரதி எந்த நூலகத்தில் பாதுகாக்கப்படுகிறது? ஆன்சர் அண்ணா நூற்றாண்டு நூலகம். நம்பர் 18, கன்னிமாரா நூலகத்தில் எந்த தளத்தில் மறைமலை அடிகள் நூலகம் செயல்பட்டு வருகின்றது? ஆன்சர் 3. நம்பர் 19, திருவள்ளுவரின் புகழை உலகறிய செய்யும் வகையில் வள்ளுவர் கோட்டம் என்னும் கலைக்கூடம் எங்கு அமைக்கப்பட்டுள்ளது? ஆன்சர் சென்னை. நம்பர் 20, வள்ளுவர் கோட்டம் கட்டுமான பணிகள் கிபி 1973 தொடங்கி எப்போது முடிக்கப்பட்டது? ஆன்சர் 1976. நம்பர் 21, வள்ளுவர் கோட்டம் எந்த வடிவில் அமைக்கப்பட்டு அதனை இரண்டு யானைகள் இழுத்து செல்வது போன்று கருங்கற்களால் உருவாக்கப்பட்டுள்ளது? ஆன்சர் திருவாரூர் தேர். நம்பர் 22, வள்ளுவர் கோட்டத்தின் அடிப்பகுதி எத்தனை அடி நீளம் மற்றும் அகலம் உடையது? ஆன்சர் 25 அடி நீளம், 25 அகலம். நம்பர் 23, வள்ளுவர் கோட்ட தேரின் மொத்த உயரம் எத்தனை அடி ஆகும்? ஆன்சர் 128. நம்பர் 24, தேரின் மையத்தில் உள்ள எண் கோண வடிவில் கருவறையில் யாருடைய சிலை கவினுற அமைக்கப்பட்டுள்ளது? ஆன்சர் திருவள்ளுவர். நம்பர் 25, வள்ளுவர் கோட்டத்தில் அறத்துப்பால் எந்த பளிங்கு கல்லில் செதுக்கப்பட்டு உள்ளது? ஆன்சர் கருநிறம். நம்பர் 26, வள்ளுவர் கோட்டத்தில் பொருட்பால் டேஷ் பளிங்கு கல்லிலும் இனத்துப்பால் டேஷ் பளிங்கு கல்லிலும் அழகாக பொறிக்கப்பட்டுள்ளன. ஆன்சர் வெண்ணிறம், செந்நிறம். தலைப்பு 5, தொழிற்பெயர். நம்பர் 1, ஒரு செயலில் அல்லது வினையின் பெயராக அமைவது எது? ஆன்சர் தொழிற்பெயர். நம்பர் 2, தொழிற்பெயர் எதனை காட்டாது? ஆன்சர் அனைத்தும் சரி. நம்பர் 3, தொழிற்பெயர் எந்த இடத்தில் மட்டும் வரும்? ஆன்சர் படர்க்கை. நம்பர் 4, தொழிற்பெயர் எத்தனை வகைப்படும்? ஆன்சர் 3. நம்பர் 5, பின் வருவனவற்றுள் விகுதி பெற்ற தொழிற்பெயர் எது? ஆன்சர் படித்தல். நம்பர் 6, பின் வருவனவற்றுள் முதனிலை திரிந்த தொழிற்பெயர் எது? ஆன்சர் நடு.